Flag salute. Order.
இன்னும்.
கொடிப்பாடல். மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்தே புகழ்ந்திடவாரே. தாயின் மணிக்கொடி பாரீர், ஓங்கி வளர்ந்தது பரவியது. குடியரசிற்கு முற்றுப்புள்ளி வைத்து குடியரசு மலர்ந்தது. நம்மை நாம் ஆள அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. தேசத்தின் பெருமை கூற மூவண்ண கொடி காற்றில் பறந்தது. தேசப்பற்றுடன் குடி- குடியரசு தினத்தை கொண்டாடுவோம். நன்றி.
The day when India became a democratic republic with its own constitution in nineteen sixty. The constitution is like a rule, a book that guides us to live peacefully and treat everyone equally. They, they remind us of the sacrifices of our freedom fighters who fought for our independence and the, and the uh, leaders who leaders who.
Republic Day. Republic Day is a national festival. This is a very special day for all India. We, we feel proud to be India. Thank you. Jai Hind. Justice, liberty and equality for all citizens. On this day, the Constitution of India came into force in nineteen fifty. Republic Day is not just a celebration, it's a reminder of our duties towards nation. We should always follow the values of honesty, discipline and respect for others. As young Indians, we must work hard to make India a better place. Happy Republic Day. Thank you.
முஹம்மதுர் ரசூலுல்லாஹி. இரண்டாம் கலிமா ஷஹாதத்து அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. மூன்றாம் கலிமா தம்ஜீது சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹி அலியில் அலீம். நான்காம் கலிமா தௌஹீது லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து பியதிஹில் கைரு வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ஐந்தாம் கலிமா தர்குல் குஃபுர். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அன் உஷ்ரிக பிக ஷைஅன் வ அனா அஅலமு பிஹி வஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலமு பிஹி இன்னக அன்த அல்லாமுல் குயூப்.
திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் குழுக்களோடும் மங்குல் கடல் எமத்தோடும் பிறப்பு தமிழோடும் பிறந்தோம் நாங்கள்.
தமிழுடன் பிறந்தோம் நாங்கள்.
இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியோர் ராபியாமல் அகமது மைதீன் பெண்கள் கல்லூரி. கல்வி சேவைகள் தொடர்ந்து இருபத்தி ரெண்டு ஆண்டுகள். திருவாரூர் மாநகரத்தில் ஆறாயிரத்திற்கும் அதிகமான பெண்கள் பட்டதாரிகளை உருவாக்கிய பெருமைக்குரிய கல்லூரி ராபியாமல் அகமது மைதீன் பெண்கள் கல்லூரி.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியோர் ராபியாமல் அகமது மைதீன் பெண்கள் கல்லூரி. கல்வி சேவைகள் தொடர்ந்து இருபத்தி ரெண்டு ஆண்டுகள். திருவாரூர் மாநகரத்தில் ஆறாயிரத்திற்கும் அதிகமான பெண்கள் பட்டதாரிகளை உருவாக்கிய பெருமைக்குரிய கல்லூரி ராபியாமல் அகமது மைதீன் பெண்கள் கல்லூரி.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியோர் ராபியாமல் அகமது மைதீன் பெண்கள் கல்லூரி. கல்வி சேவைகள் தொடர்ந்து இருபத்தி ரெண்டு ஆண்டுகள். திருவாரூர் மாநகரத்தில் ஆறாயிரத்திற்கும் அதிகமான பெண்கள் பட்டதாரிகளை உருவாக்கிய பெருமைக்குரிய கல்லூரி ராபியாமல் அகமது மைதீன் பெண்கள் கல்லூரி.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.